இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் எதுன்னா உலகநாயகன் 40வதாக நடித்த சத்யம். இந்த சத்தியம் திரைப்படம் மே மாசம் 6ஆம் தேதி 1976ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸ்ரீ சண்முகமணி அப்படிங்கிற பிலிம்ஸ் பேனர்ல சண்முகம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. எஸ்.ஏ. கண்ணன் இயக்கியிருக்காரு. கே.வி. மகாதேவன் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பார்த்தா சிவாஜி கணேசன் நடிச்சிருக்காரு. இவரோட இணைந்து உலகநாயகன் கமல்ஹாசன் நடிச்சிருக்காரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாரும் உலகநாயகன் கமல்ஹாசன் சாரும் இணைந்து நடிச்ச ரெண்டாவது படம் இது அப்படின்னு நாம சொல்லலாம். குழந்தை நட்சத்திரமா பார்த்தால் பசி தீரும் படத்துல நடிச்ச அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் கமல்ஹாசன் சார் பெரிய ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் இரண்டு ஜாம்பவான்களும் இணைந்து நடித்த ஒரு படம் இந்த சத்தியம் திரைப்படம்.
காத்தான கூட பிறந்த தம்பியே விற்க துணிஞ்சீங்க. இது என் குடும்ப பிரச்சனை, ஐ மீன் சொந்த விஷயம்.
தேவிகா மேடம் சிவாஜி சாருக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. உலகநாயகனுக்கு இந்த படத்துல ரெண்டு ஜோடி, மஞ்சுளா மேம் ஒரு ஜோடியா நடிச்சிருக்காங்க. அது இல்லாம ஜெயசித்ரா மேமும் உலகநாயகனுக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து முறை பொண்ணா வராங்க.
வரலாமா?
அதான் சமயம் பார்த்து வந்துட்டியே, வா.
எஸ்.வி. சுப்பையா நடிச்சிருக்காரு, எம்.என். நம்பியார் நடிச்சிருக்காரு, மேஜர் சுந்தரராஜன் நடிச்சிருக்காரு மற்றும் நாகேஷ் நடிச்சிருக்காரு. இவர்களோடு இணைந்து நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த சத்தியம் திரைப்படம் 100 நாள் ஓடி இருக்கு. இலங்கையில 100 நாள் ஓடின போஸ்டர் ஆல்ரெடி இன்டர்நெட்ல இருக்கு. சிவாஜி கணேசன் சார் தான் மெயின் ஹீரோவா இருக்காரு. உலகநாயகன் கமல்ஹாசன் செகண்ட் ஹீரோவா இருக்காரு. அதாவது சிவாஜி சாருக்கு கமல் சார் தம்பியா இருக்காரு.
இசை போட்டியிலும் குமரன் அவர்களே இந்த ஆண்டும் பரிசை பெறுகிறார்.
சிவாஜி சார் அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரா இருக்காரு. அந்த ஊர்ல நம்பியார் வந்து பண்ணையாரா இருக்காரு. சோ ஊர்ல வந்து அக்ரிகல்ச்சர் பிரச்சனையா இருக்கு, விவசாயம் சரியா அமைய மாட்டேங்குது, மழை சரியா வர மாட்டேங்குது, எல்லாருமே பஞ்சத்துல வாழ்றாங்க அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது சிவாஜி சார் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி நம்பியார் கிட்ட உங்ககிட்ட இருக்கிற அந்த நெல்லு மூட்டைகளை நான் ஜனங்களுக்கு கொடுங்க, ஜனங்க ரொம்ப பசி பட்டினியில வாழ்றாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒய்ஃபா தேவிகா மேடம் இருக்காங்க. சிவாஜி சாருக்கும் தேவிகா மேடம்க்கும் வர சீன்லாம் நார்மலா இருக்கு.
நான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். மல்லிகைப்பூ
நம்பியார் சார் ஒரு பயங்கரமான பண்ணையாரா இருக்காரு, நிறைய பணம் வச்சுட்டு இருக்காரு, ரொம்ப ரிச் மேனா காட்டியிருக்காங்க. மஞ்சுளா மேடம்க்கு கார்டியனா இருக்காரு. அதாவது சொத்து மொத்தத்தையுமே அவர் வந்து ஒரு பாத்துக்கிற மாதிரி இருக்காரு. ஆனா சொத்தோட ஓனர் யாருன்னு பாத்தீங்கன்னா மஞ்சுளா மேடம் தான்.
குடோன்ல அனாவசியமா தேங்கி கிடக்கிற அரிசியை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லதுன்னு ஊர்ல எல்லாரும்.
அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சிவாஜி சார் பிரேயர் பண்ணி கிராமத்துக்கு வந்து மழை பெய்யணும் அப்படின்னு உடனே மழை வருது. மழை வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடுறாங்க.
தாயே, உன் கருணையே கருணை.
அந்த படத்துல சிவாஜி சாருடைய மச்ச நிச்சயா ஜெயசித்ரா வராங்க. சோ ஜெயசித்ரா மேடம் பாத்தீங்கன்னா கமல் சார் மேல ஒரு கண் இருக்கிற மாதிரி அப்படி காமிக்கிறாங்க.
அக்கா சீக்கிரம் ஆர்த்தி எடு. இந்த ஊர் கண்ணெல்லாம் அக்கா மேலதான் இருக்கு.
எஸ்.வி. சுப்பையா தாத்தாவா இருந்து ஜெயசித்ராவை பாத்துக்கிற மாதிரி இந்த கதையை அமைச்சிருக்காங்க.
விட்டு வெளியில போனானே எங்கேயாவது ரெண்டு வம்ப விலைக்கு வாங்காம உள்ள வரமாட்டாளே.
கமல் சார் யாருன்னு பாத்தீங்கன்னா காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்காரு, நிறைய பிரைஸ் வாங்குறாரு. எது எதுல பிரைஸ் வாங்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாட்டு, டான்ஸ், கட்டுரை, மியூசிக் அப்படின்னு எல்லா பிரைஸையும் அள்ளிட்டு போயிடுறாரு. தசாவதார படத்துக்கு எப்படி மொத்த அவார்டையும் வாங்கிட்டு போனாரோ அந்த மாதிரி காலேஜ்ல இருக்க மொத்த பிரைஸையும் இவர் வாங்கிட்டு போறாரு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரே ஒரு கட்டுரை போட்டி அதுலயோ மட்டும் மஞ்சுளா மேடம் வந்து பிரைஸ் வாங்குறாங்க.
பரிசை மிஸ் கௌரி அவர்கள் பெறுகிறார்.
மஞ்சுளா மேம்க்கு கமல் சாரை பார்த்தோன்னே பிடிச்சிருது, நல்லா இருக்கு, இவர் மாதிரி ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்கு. அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல கமல் சார் அந்த வில்லேஜுக்கு வராரு. சோ அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஷ் ஆகுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு. ஆனாலும் மஞ்சுளா மேடம்க்கு கமல் சார் ஒரு நல்ல மரியாதை இருக்கிறதா படத்துல காமிச்சிருக்காங்க.
Mister Kumaran, I can enjoy your talk.
நானும் உங்களை பார்த்திருக்கேன் காலேஜ்ல, லேசா ஞாபகம் இருக்கு.
வீட்டுக்கு வந்த கமல் சாரை ஜெயசித்ரா மேடம் பார்த்துட்டு ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரொமான்டிக் சீன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
யாரோ நினைக்கிறாங்க போல இருக்கு.
யாரோவா? நான் யாரோவா இல்ல வேற யாரோவா?
அப்புறம் வயல்வெளியில ஒரு பயங்கரமான சாங் போகுது. அந்த சாங்ல இருக்க போட்டோவை தான் நிறைய படத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாவே அந்த கெட்டப்ல இருக்க அந்த போட்டோ இருக்கிற அந்த சாங் வந்து சத்யம் படத்துல இருக்கிறது தான் அப்படிங்கிறது இந்த பாட்டை பார்க்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சிச்சு.
கல்யாண கோவிலின் தெய்வீக கலசம் கண்களில் தெரி.
மஞ்சுளா மேம் காலேஜ்ல கமல் சாரை மீட் பண்ணி பேசுறாங்க, அவரோட பழக ஆசைப்படுறாங்க. சோ அப்படி சீன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. நீங்க தான் பஞ்சாயத்து யூனியன் தலைவருடைய தம்பியா, உங்க பேர் தான் மிஸ்டர் குமரனா, இதுவே எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு மஞ்சுளா மேம் பேசுறது ரொம்ப அழகா இருந்துச்சு. மஞ்சுளா மேம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்காங்க. அவருக்கும் கமல் சாருக்கும் இருக்க கெமிஸ்ட்ரி எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கு.
சாரி, நான் தோல் சாப்பிடுறது இல்ல.
சிவாஜிக்கும் நம்பியாருக்கும் கிளாஷ் போயிட்டு இருக்கு. அந்த கிளாஷ் அப்படியே பாத்தீங்கன்னா கமல் சாருக்கும் மஞ்சுளா மேடம்க்கும் வர மாதிரி வருது. ஆனா மஞ்சுளா மேடம்க்கு கமல் சாரை பிடிக்கிறதுனால அது அப்படியே எங்க டைவர்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஜெயசித்ரா பக்கம் டைவர்ட் ஆயிடுது. ஜெயசித்ரா மேடமும் மஞ்சுளா மேடமும் கோயில்ல நின்றுக்கிட்டு பூஜை பண்றதுக்கு நிக்கிறாங்க. சோ அந்த இடத்துல ஒரு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஷ் ஆகி
படிப்பு வாசனை இல்லாத ஜென்மம், அதுகிட்ட ஏன் வீணா பேசுற? பட்டணத்துல படிச்ச பொண்ணை விட
கிராமத்துல வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் பிரச்சனை நடக்குது, பஞ்சம் நடக்குது. சோ அந்த பஞ்சத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம கிராமத்துல இருக்க எல்லாருமே நம்பியார் கிட்ட இருக்கிற அந்த அரிசி மூட்டைகள் எல்லாம் திருடிட்டு போறாங்க. அதை பார்த்து நம்பியார் கோவப்படுறாரு, எல்லாரையும் தடுத்து நிறுத்த பாக்குறாரு. நிறுத்துறேன்னு உடனே ஷூட் பண்ணிடுறாரு ஒருத்தரை. அங்க சிவாஜி சாரும் மஞ்சுளா மேமும் வராங்க. அப்ப மஞ்சுளா மேம்க்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு, இந்த ஜனங்களுக்கு நான் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாத்தீங்கன்னா சிவாஜி சாரும் ஆமா நல்லது பண்ண நல்லா இருக்கும் அப்படின்னு அங்க சேர்ந்து நம்பியாரை வந்து தனியா ஒதுக்கிடுறாங்க. சோ நம்பியாருக்கு வந்து அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு ஜலஸ் வந்து உண்டாகுது.
எதிராளியும் துப்பாக்கிய தூக்கிட்டான்னா உங்களால சமாளிக்க முடியாது, ஜாக்கிரதை.
சோ இந்த ட்ராக் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, கமல் சாரும் ஜெயசித்ரா மேடம் ஒரு பக்கம் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகையர் வாழ்த்து சொர்க்கத்தில் உண்டாகும் சுகராகம்.
மஞ்சுளா மேம் இதுக்கு இடையில கமல் சாரை வீட்டுக்கு இன்வைட் பண்றாங்க. அவரு போய் அவங்க வீட்டுல பேசிட்டு வராரு. அதை பார்த்துட்டு நம்ம ஜெயசித்ரா மேடமும் பொசசிவ்னஸ்ல வந்து அவர் கூட சண்டை போடுறது அப்படின்னு பொசசிவ்னஸ் ட்ராக் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
வாணி, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்லைன்னா என்ன மதிக்காத வீட்டுக்கு ஏன் போன?
இப்படி போயிட்டு இருந்த கதையில நம்பியாரு வில்லேஜர்ஸ் மேல கொலை வெறியில இருக்காரு. எப்படியாவது இவங்களை எதையாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பாலிக்கா நிறைய வந்து காமிக்கிறாங்க. என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு திருவிழா சாங் வருது. அந்த சாங்ல வந்து கமல் சாரும் சிவாஜி சாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடின ஒரே பாட்டு இந்த படத்துல இருக்க அந்த பாட்டு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அம்மா மேல் அம்பலத்தில் சொல்லிவிட்டேன்.
அந்த டைம்ல என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்பியாரு இந்த ஊரையே வந்து எரிச்சிடுறாரு. அந்த எல்லாரோடைய வீட்டையும் எரிச்சிடுறாரு.
குமரா, குழந்தைகளை கூட்டிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போ.
கிராமத்துல இருக்க ஜனங்கள்லாம் வீடு இல்லாம கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு அந்த நேரத்துல சிவாஜி சார் எமோஷனலா பேசுறாரு. அந்த சீன் ரொம்ப நல்லா இருக்கு. சிவாஜி சார் எப்படி நடிக்கிறாருன்னு நமக்கு தெரியாதா என்ன? அந்த எமோஷனல் டாக் மூலமா ஜனங்க எவ்வளவு எல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு மஞ்சுளா மேம்க்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதை கேட்டு மஞ்சுளா மேம் என்ன சொல்றாங்கன்னா, வீடு இல்லாத இந்த ஜனங்களுக்கு என்னுடைய நிலத்தையே நான் தரேன், என்னுடைய நிலத்தை பட்டா போட்டு தரேன் அப்படின்ட்டு அவங்க ப்ராமிஸ் பண்றாங்க.
இருந்த நெல்லையெல்லாம் கொளுத்தி விட்டானுங்களே, இதுக்கு இவங்க செஞ்ச பாவம் என்ன? ஏழைகளா பிறந்தது பாவமா?
அது மட்டும் இல்லாம அந்த நிலத்திலே அவங்களுக்கு நான் புதுசா வீடு கட்டி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்பியாருக்கு பயங்கரமா கோவம் வருது. நான் தான் வந்து இத்தனை வருஷமா கட்டி காப்பாத்தி இந்த சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன், நான் உனக்கு கார்டியனா இருக்கேன், ஆனா நீ என்னன்னு பார்த்தா எல்லாத்தையும் தூக்கி ஜனங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றியே அப்படின்ட்டு அங்க ஆர்கியூமெண்ட் நடக்குது. அந்த ஆர்கியூமெண்ட்ல மஞ்சுளா என்ன சொல்றாங்கன்னா, இது என்னோட சொத்து தானே, எனக்கு 18 வயசு ஆயிடுச்சுல, இனிமே நான் பாத்துக்கிறேன், நீங்க சும்மா உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப நம்பியாருக்கு இன்னும் கோவம் வருது. அவங்களுக்கு ஜனங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல மஞ்சுளா மேம் இருக்காங்க.
ஒருத்தனை வாழ வைக்கிறதுக்கு 10 பேரை சாகடிச்சுதாமா தீரணும். அதுக்கு நாம என்ன செய்யறது?
இப்பதான் கதையில ஒரு ட்விஸ்டே வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமல் சார் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு, அந்த லேண்டோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு அந்த வீட்டுக்கு போறாரு. சிவாஜி சார் தான் அனுப்புறாரு. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு போனா மஞ்சுளா மேம் கமல் சார் கிட்ட அவங்களோட லவ் எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அதாவது நான் உன்னை லவ் பண்றேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு இன்டைரக்டா எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. ஆனா கமல் சார் அதை கேட்டு கோவப்பட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. அப்ப மஞ்சுளா மேம்க்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுது, அவங்க கோவப்படுறாங்க.
ஒரு விசித்திரமான பொண்ணா இல்ல விபரீதமான பொண்ணா? I can't judge.
Manjula ma'am உடனே டக்குன்னு ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் நான் வந்து என் நிலத்தை எழுதி கொடுக்குறேன், வீடு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு மஞ்சுளா மேம் ப்ராமிஸ் பண்ணும்போது சிவாஜி சார் என்ன சொல்றாருன்னா, நீ என்ன கேட்டாலும் செய்யறேன், உனக்கு நான் ஒரு சத்தியம் கொடுக்குறேன் அப்படின்னு சத்தியம் பண்றாரு. அந்த சத்தியத்தை வந்து சிவாஜி சார் கிட்ட எப்படியாவது கேட்டு வாங்கலாம் அப்படின்னு மஞ்சுளா மேம் எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து சிவாஜி சார் கிட்ட கொடுத்துட்டு, இதுக்கு சன்மானமா எனக்கு உங்க தம்பி என்னை கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க.
ஊரறிய நீங்க கொடுத்த சத்தியம் வெறும் உணர்ச்சி வசப்பட்ட வார்த்தைன்னு இப்பதான் புரியுது.
கமல் சாருக்கு ஜெயசித்ராவை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு முதல்ல சிவாஜி சாரும் தேவிகா மேடமும் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. தேவிகா மேடமோட தங்கச்சி தான் ஜெயசித்ரா அப்படிங்கிறதுனால வைஃபுடைய தங்கச்சியே தன்னுடைய தம்பி கட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஆசையா இருக்காங்க, லவ்வபிளா இருக்காங்க, ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி தான் பழகுறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல மஞ்சுளா மேடம் கமல் சார் என்னை கட்டி வைங்க அப்படின்னு கேட்டவுடனே சிவாஜி சார் ஷாக் ஆயிடுறாரு. சிரிச்சுக்கிட்டே ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. அந்த லாஃபிங் பர்ஃபார்மன்ஸ் சும்மா அட்டகாசமா இருக்கு. சும்மா விளையாடுறாரு பர்ஃபார்மன்ஸ்ல. அந்த ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் சீன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அம்மா,
நில்லுமா, நில்லு. நான் செய்த தவறு நான் தானே அனுபவிக்கணும்.
இந்த படத்துக்கு ஏன் சத்தியம் அப்படின்னு பேர் வச்சாங்கன்னு நிறைய இடத்துல ஆணித்தரமா குத்துறாங்க. அப்படிதான் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் உனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை அந்த சத்திய வாக்க இப்படி கேட்டுட்டியம்மா அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி சாரு மஞ்சுளா மேம் கிட்ட பேசுற சீனு ரொம்ப அட்டகாசமா இருக்குது.
சத்தியம் தவறாம நடக்கிறானா, சொன்ன வார்த்தையை காப்பாத்துறானா, நீ என்ன சோதனை பண்றீங்க.
கமல் சாருக்கும் சிவாஜி சாருக்கும் பயங்கரமா சண்டை நடக்குது. எப்படி நீங்க ப்ராமிஸ் பண்ணலாம், என் மனசுலதான் வந்து ஜெயசித்ரா இருக்காங்களே, நீ எப்படி ப்ராமிஸ் பண்ணுவ அப்படின்ட்டு ரெண்டு பேருக்கும் பயங்கரமா கிளாஷ் ஆகுது.
நல்லபடியா வாழ வைக்கலாமாங்கிற ஒரு நப்பாசை. அப்ப அவளுக்கு என்ன விலைக்கு வித்துட்டீங்க?
கமல் சாருக்கும் சிவாஜி சாருக்கும் ஆக்டிங்லேயே ஒரு காம்படிஷன் நடக்குது. அதாவது சிவாஜி சாருடைய பர்ஃபார்மன்ஸ் முன்னாடி கமல் சாரால ஓரளவுக்கு நல்லா நடிக்க முடியுது இந்த படத்துல அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா சிவாஜி சார் அப்போ சும்மா தூக்கி சாப்பிட்டுருக்காரு எல்லாரையும். ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், அவருக்கு இருக்கிற ஸ்கிரீன் பிரசன்ஸ், அது ஸ்கோரிங் எல்லாமே அவருக்கு ஜாஸ்தியா இருக்கு. கமல் சார் அவருக்கு டஃப் கொடுத்துருக்காரு.
பார்க்கவே முடியாத துரோகத்தை செஞ்சவங்க நீங்க. எங்க அண்ணன் கொடுத்த சத்தியத்தை உங்களுக்கு சாதகமாக்கிட்டு வாணியோட வாழ்க்கையே அழிச்சிட்டு
அதுக்கப்புறம் ஜெயசித்ரா வராங்க. ஜெயசித்ரா கிட்ட சிவாஜி இதையே சொல்றாரு. சொன்ன உடனே ஜெயசித்ரா பயங்கரமா கோவப்படுறாங்க. எஸ் வி சுப்பையாவும் கோவப்படுறாரு. ஆனா வேற வழி இல்ல, இந்த ஊருக்காக நீங்க இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு உடனே வேற வழியே இல்லாம பயங்கரமான ஒரு ஹார்ட் ஃபீலிங்கோட ஜெயசித்ரா மேடம் ஒத்துக்கிறாங்க. சரி பரவாயில்ல, நான் வந்து விட்டு கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி பிரிஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் கமல் சார் ஜெயசித்ரா மேடம் பாக்குறதுக்கு அவங்க வீட்டுக்கு போறாரு. ஆனா எஸ் வி சுப்பையா பிரிச்சிடுறாரு.
மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிடு.
போகத்தான் போறேன். அந்த முடிவோட தான் இங்க வந்திருக்கேன்.
கமல் சாரும் தான் அண்ணன் பேச்சை கேட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாரு. கல்யாணத்துக்கு ரெடி ஆகுது. அந்த நேரம் பார்த்து ஜெயசித்ரா மேடம் அங்க வராங்க. அவங்கள பார்த்த உடனே சிவாஜி சார் எமோஷனல் ஆயிடுறாரு. ஐயோ உங்க வாழ்க்கையை இப்படி வீண் பண்ணிட்டேனே, உங்களை பிரிச்சுட்டேனே அப்படின்ற கில்ட்டி ஃபீலிங்ல அவர் மறுபடியும் தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை திணிக்கிறார் அந்த இடத்துல.
இதுலயே புரியுது இல்ல நம்ம ரெண்டு பேர்ல யாருக்கு உண்மையான பாசம்.
ஜெயசித்ரா மேடமும் சிவாஜி சாருக்குமே மறுபடியும் ஒரு எமோஷனல் சீன்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி ஒரு ஒருத்தரையா போயிட்டு அவங்க வந்து ஃபீல் பண்ணி அவங்கள அழ வச்சுட்டு இருக்காங்க ஜெயசித்ரா மேடம். அப்படி என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க மாடியில இருக்கிற கமல் சாரை பார்க்க போறாங்க. ஏன்னா இதுதான் நான் உன்னை கடைசியா பார்க்க போறேன், இதுக்கப்புறம் உனக்கு மஞ்சுளாவோட கல்யாணம் ஆயிடும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கமல் சார் கிட்ட லாஸ்டா பார்க்கலாம் அப்படின்னு போறாங்க. அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கமல் சார் வந்து கோவமா கண்ணெல்லாம் கலங்கிட்டு ஒரு மாதிரி கோவத்தையும் அழுகையையும் பாசத்தையும் கலந்து நடிச்சிருந்தாரு. அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அதனால நீ கௌரியோட எப்பவுமே சந்தோஷமா.
ஜெயசித்ரா மேம் வந்து கமல் சார நீ என் தெய்வம்பா, நீ என்ன எனக்கு இவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணிட்டியப்பா அப்படின்ற மாதிரி எமோஷனலா பேசுறாங்க. கமல் சார் கண் கலங்கி அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸா நிக்கிறாரு. அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல என்ன வைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பயங்கரமான ஒரு சாங் வைக்கிறாங்க. கல்யாண கோவில் அப்படின்னு ஒரு ரொமான்டிக் சாங் பார்த்தோம் இல்லையா, அதோடைய ஷேடு வெர்ஷன் அந்த இடத்துல வைக்கிறாங்க. அந்த இடத்துல அப்படியே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுது. கல்யாணம் ஆயிட்டு ஃபர்ஸ்ட் நைட்ல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சுளா மேம் வராங்க, வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ பாத்தீங்கன்னா பால் கொடுக்குறாங்க. மொத்த பாலையும் குடிச்சிடுறாரு டம்ளர்ல இருக்கிறத. எனக்கு பால் வைக்க மாட்டீங்களா அப்படின்னு இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கோவமா அவங்களுக்கு அவங்க கிட்ட மூஞ்ச காமிச்சிட்டு அங்க அவர் பாட்டுக்கு போய் நம்பியார் கூட போய் சீட்டாட போயிடுறாங்க. மஞ்சுளா மேம்க்கு என்னத்துக்கு இவர் இப்படி இருக்காரு அப்படின்றதே புரிய மாட்டேங்குது.
மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை இருக்கிறதுனாலதான் தப்ப யார் வேணா யாருக்கு வேணா செய்யலாங்கிற ஒரு துணிச்சல் வந்துடுது.
தன்னுடைய லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சே அப்படின்ற ஆதங்கத்துல கமல் சாருடைய பிஹேவியர் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்கு. மஞ்சுளா மேம் கிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாரு. மறு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு வந்து சிவாஜி சார் கூப்பிட்டா அதெல்லாம் நான் வர முடியாது, நான் போக மாட்டேன் அப்படின்னு கோபமா சொல்லிடுறாரு. எல்லாருக்குமே ரொம்ப மனக்கசப்பா போயிடுது, என்ன இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. இந்த நேரம் பார்த்து ஜெயசித்ரா மேடமும் ஒரு சாமியார் மாதிரி ஒரு இடத்து ஒரு கோயில்ல தனக்கு தானே தாலி கட்டிட்டு தான் ஆக்சுவலா அவங்க வராங்க. தனக்கு தானே தாலி கட்டிட்டு, நான் தனக்கு தானே தாலி கட்டிட்டேன், நீ போய் அவனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு தான் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து வீட்டுல சொல்லுவாங்க. ஸோ அப்படி வந்து தனியா ஒரு சாமியார் மாதிரி ஒரு புடவை கட்டிட்டு கோயில் வெளியே படுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து திரும்பவும் போய் சிவாஜி சார் பார்த்து கண் கலங்கி பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு, ஃபீலும் பண்றாரு.
பார்க்கலைனாலும் நினைக்கிறேனே, அதுக்கு தண்டனை உண்டுன்னு சொல்றீங்களா?
ஸோ இந்த படத்துல பாத்தீங்கன்னா கமல் சாரோட ஜெயசித்ரா மேம் ரொம்ப டாமினேட் பண்ண மாதிரி ஒரு கேரக்டரா இருக்கு. அவங்களோட ஜெயசித்ரா மேடம் பர்ஃபார்மன்ஸ், சிவாஜி சாருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பர்ஃபார்ம் பண்ணும்போது கமல் சாருடைய பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கம்மியாயிடுது அப்படிங்கிறது நம்ம உண்மைதான்.
தப்பு என்னது இல்லம்மா, தப்பு என்னது இல்ல.
ஆல்ரெடி கொடுத்த டாக்குமெண்ட்லாம், அதாவது வில்லேஜ்ல இருக்கிற எல்லாருக்குமே அவங்கவுங்க சொத்தை பிரிச்சு கொடுத்துருக்காங்களா மஞ்சுளா, அதெல்லாம் கிடையாது, எல்லா சொத்தும் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு மொத்த டாக்குமெண்ட்டையும் ரிட்டர்ன் கேட்கிறாரு கமல் சார். இதை பார்த்துட்டு சிவாஜி சார் டென்ஷன் ஆகுறாரு, மஞ்சுளா மேமும் டென்ஷன் ஆகுறாங்க. என்னது இவர் இப்படி பண்றாரு, எதுக்கு இவர் இப்படி பண்றாருன்னே தெரியலையே அப்படின்னு. ஏன்னா இந்த டாக்குமெண்ட்டுக்காக தான் ஆக்சுவலா இவ்வளவு பெரிய பிரச்சனையாகி சத்தியம் நடந்து கமல் சார் ஏன் சொல்லி, கமல் சார் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, மொத்த டாக்குமெண்ட்டும் கொடுங்க, யாருக்கும் சொத்து கிடையாது, மொத்த சொத்தையும் நான் தான் வச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது ஏன் அப்படின்றது இந்த இடத்துல ட்விஸ்ட் ஓப்பன் ஆகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் லவ் பண்ண பொண்ணு என்கிட்ட பிரிச்சுட்டல, அதனாலதான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு உடனே மஞ்சுளா மேம் என்ன சொல்றாங்க, எனக்கு நீங்களும் ஜெயசித்ராவும் லவ் பண்ணதே தெரியாது அப்படின்ட்டு அந்த இடத்துல அவங்க ஃபீல் பண்றாங்க.
நிலம் இல்ல விவாகரத்து, எது சரி எது நல்லதுன்னு தோணுதோ அதை செய்யட்டும்.
என்னடா சொன்ன ராஸ்கல்?
கமல் சார் மஞ்சுளா மேம் கிட்டயும் சிவாஜி சார் கிட்டயும் என்ன சொல்றாருன்னா, ஒண்ணு எனக்கு டைவர்ஸ் கொடு, இல்லன்னா எல்லா சொத்தையும் எனக்கு எழுதி கொடு அப்படின்னு அவங்கள மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கிடையில பஞ்சாயத்துல இருக்கிற எல்லாருமே சிவாஜி சார் திட்டுறாங்க, உங்களை தானே நம்பி இருந்தோம், மொத்த சொத்தையும் திரும்ப ரிட்டர்ன் எங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிறீங்களே அப்படின்னு எல்லாருமே அவர் மேல கோவப்படுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு ஜெயசித்ரா மேடம் கமல் சார் கிட்ட வந்து பேசுறாங்க, அவரை கன்வின்ஸும் பண்றாங்க. கார் எடுத்துக்கிட்டு வேகமா போறாரு. அந்த கார் ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஆக்சிடென்ட் ஆயிடுது, தலையில பயங்கரமா அடிபட்டுட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடுறாரு கமல்ஹாசன் சார். அவருடைய ஹெல்த் கண்டிஷனுக்காக எல்லாருமே ப்ரே பண்ற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. இந்த இடத்துல தான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஞ்சுளா மேடமும் ஜெயசித்ரா மேடமும் கோயில்ல மீட் பண்றாங்க.
எனக்கு விபத்து ஏற்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்காருமா. மகமாயி,
இந்த இடத்துல ஒரு யுனைட்டி மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, மஞ்சுளா மேம் அழுகுறாங்க, அவரோட உயிருக்கே ஆபத்தா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியலையே. சரி கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும், எல்லாம் நான் நல்லா ஆயிடும் அப்படின்ட்டு மஞ்சுளா மேம் அமுச்சு வச்சுட்டு ஜெயசித்ரா மேம் பிரேயர் பண்றாங்க, ஏன் உயிரை கூட எடுத்துக்கோ, அவர் எப்படியாவது காப்பாத்து.
என் மகமாயி இருக்காளே, அவ அழ வச்சு வேடிக்கை பாப்பாளே தவிர.
இதுக்கிடையில சிவாஜி கணேசன் சார் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு பிளட் வேணும்னு நினைக்கிறேன். அதை வந்து பாட்டில வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு, கண்ணாடி பாட்டில வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வண்டி பார்த்தா திடீர்னு கோயில் முன்னாடி நின்றுடுது. ஜெயசித்ரா மேடம் சாமி மாதிரி வராங்க, ஒரு மாதிரி பின்னாடி எல்லாம் ஒரு லைட்டிங்கோட வந்து கண்டிப்பா வந்து அவர் பழிச்சுப்பாரு, நீ கவலைப்படாத, எல்லாம் நல்லா தான் நடக்கும் அப்படின்னு சிவாஜி சாருக்கு அவங்க வந்து ஆறுதல் சொல்றாங்க. அப்படி சொல்லி முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா கமல் சார் கண் முழிச்சிடுறாரு. அவரு அபாய கட்டத்துல இருந்து தாண்டிட்டதா டாக்டருங்கெல்லாம் சொல்றாங்க.
உங்க தம்பி பழச்சிட்டாரு, அது சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்தேன்.
அம்மா,
கமல் சார் கண்ணு முழிச்சோடனே சிவாஜி கணேசன் சாரும் மஞ்சுளா மேடமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கமல் சார் கண்ணு முழிச்சோடனே என்ன கேட்கிறாருன்னா, நான் எப்படியாவது ஜெயசித்ராவை பார்க்கணும், போய் கூட்டுவாங்க.
எனக்கு வாணிய பார்க்கணும் போல இருக்கு.
வாணியா கூட்டிட்டு வரப்பா, இதை கூட்டிட்டு வரேன்.
இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா ஜெயசித்ரா மேடம் நான் வழியில பார்த்தேன் அப்படின்னு சொன்ன உடனே மஞ்சுளா மேம்க்கு ஒரு டவுட் வந்துருது, என்னடா இது அவ கோயில்ல தானே இருந்தா எப்படி வருவா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஸோ எல்லாருமே பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போய் பார்த்தா அங்க ஜெயசித்ரா இறந்து போயிருக்காங்க. அதை பார்த்துட்டு மஞ்சுளா மேம், சிவாஜி சார் எல்லாருமே பயங்கரமா அழுகுறாங்க. அப்போ சிவாஜி கணேசன் சார் மறுபடியும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. ஸோ அதே இடத்துல பயங்கரமா அழுது, அவங்கள இவங்க லைஃபை நானே இப்படி பண்ணிட்டேனே, உன்னை வந்து சாவடிச்சிட்டேனே அப்படின்ற மாதிரி அழுது கையில தூக்கி ஏந்தி அப்படியே போயிட்டு இருக்காரு. அந்த இடத்துல எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.
வாணி, வாணி,
சத்தியம் படத்துடைய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா Sivaji Ganesan sir, Jayachitra ma'am, Kamalhaasan sir இவங்க 3 பேருமே படத்துக்கு பாசிட்டிவ் அமைஞ்சிருக்காங்க. சிவாஜி கணேசன் சார் எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டுருக்காரு, சும்மா விளையாடி இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சிவாஜி கணேசன் சாரும் கமல் சாரும் இணைந்து நடித்த ஒரு யங் ஏஜ்ல இருக்க ஒரு படம் இந்த படம் அப்படின்னு சொல்லலாம். சொல்ல போனா இது ஒரு ரேர் மூவி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய படங்கள் நடிக்கவே இல்லை, மொத்தமாவே ஒரு 4-5 படங்கள் தான் நடிச்சிருக்காங்க. அதுல இந்த 70s 80s டைம்ல நடிச்ச படம் இந்த சத்தியம் திரைப்படம்.
பெரிய பண்ண வீட்டுக்கு போய் அந்த பத்திரத்தை வாங்கிட்டு வாடான்னு சொன்ன இங்க பொம்பளை கூட உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்க.
அத அண்ணிக்கிட்டே சொல்லிட்டாங்க.
என்ன சொன்ன?
அதுக்கப்புறம் படத்துல நடிச்ச மற்ற நடிகர்கள், படத்துல எடுத்திருக்கிற அந்த கதைக்களம் இதெல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கு. படத்துடைய மைனஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்துல நிறைய சீன் ரொம்ப கிளம்சியா இருக்குது. கடைசியில கூட பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு கிளைமாக்ஸாவே இருக்க மாட்டேங்குது. திடீர்னு அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, திடீர்னு தூக்கிட்டு போறாரு, திடீர்னு வந்து இது பண்றாங்க. ஸோ அப்படி அது போயிட்டு இருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் ஓவர் டோஸா இருந்துச்சு சிவாஜி சார்தும் ஜெயசித்ரா மேம்தும். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சீன் ரெண்டு சீன் பர்ஃபார்மன்ஸ் வச்சா பரவாயில்ல, ஒரு 5-6 சீன் கிட்டத்தட்ட பயங்கரமா ரெண்டு பேரும் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு லெவலுக்கு மேல நிறைய பேருக்கு பார்க்கும்போது திகட்டிடுது அப்படின்னே சொல்லலாம்.
நீங்க என்ன கேட்டாலும், எதை கேட்டாலும், எப்ப கேட்டாலும் என் உயிரையே தியாகம்.
இந்த சத்தியம் திரைப்படத்தில் உலகநாயகன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகநாயகன் ஒரு செகண்ட் ஹீரோவா நடிச்சிருக்காரு. நிறைய சீன்ஸ்ல அவருடைய பர்ஃபார்மன்ஸை கொட்டியிருக்காரு. ரொம்ப கியூட்டாவும் ரொமான்டிக்காவும் சில இடத்துல கொஞ்சம் கோபமாவும் ஒரு குழந்தைத்தனமாவும் நடிச்சிருக்காரு உலகநாயகன் கமல்ஹாசன். உலகநாயகன் கமல்ஹாசன் சாரும் சிவாஜி சாரும் சேர்ந்து வர சீன் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இது வந்து ஒரு ரேர் பீஸா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ கமல் சாருடைய ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷனான சிவாஜி சாருடைய சேர்ந்து நடிச்ச இந்த சத்தியம் படம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
தந்தன தந்தன தாளம் கொட்டு தக்கிட கிட மேளம் நடத்தையும் பிழைக்குமடி அம்மாடி.
ஓவராலா இந்த சத்தியம் படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சோசியல் மெசேஜ், ஒரு குடும்ப கதை, அதாவது ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்க ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா இந்த சத்தியம் படத்தை நம்ம செலக்ட் பண்ணலாம். உலகநாயகனும் நடிகர் திலகமும் இணைந்து நடித்த ஒரு கமர்ஷியலான படம் இந்த சத்தியம் திரைப்படம்.
உங்க தம்பி என்னைக்கோ செத்து போயிட்டான். நீங்க பாக்குறது பண்ண மாப்பிள்ளை mister Kumaran care of Mrs.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி உலகநாயகனின் 40வது படமான சத்தியம் திரைப்படத்தில் நிறைவடைந்து உலகநாயகனின் 41வது படமான ஒரு ஊதாப்பூ கண் சிமிட்டுகிறது என்ற திரைப்படத்தில் தொடரும். நன்றி, வணக்கம்.